ஹாய் நண்பர்களே, எங்கள் ஊரில் கிளைமேட் இன்றைக்கி இப்படி தாங்க இருக்குது. நாங்கள் இன்றைக்கி காஃபி வச்சு குடித்தோங்க. சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் சமைக்கலான்ட்டு இன்றைக்கி சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு கிளாஸ் அரிசியை ஊற வச்சுட்டு இன்றைக்கி சிக்கன் கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சுங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டோங்க. சிக்கனை எப்பயுமே ரெண்டு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்கங்க. குக்கர் விசில் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் குழம்பு சட்டி எடுத்து வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் எடுத்து போடுங்க. சிக்கனை நம்ம நல்லா கழுவிட்டோங்க. அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி வருங்க. அதனால் தண்ணி நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க சிக்கனுக்கு எப்பயுமேமும் நீங்கள். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் கூடவேவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வீட்டில் ரெடி பண்ண மசாலாவை போட்டாச்சுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதை நல்லா வடை சட்டியில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் இருந்தால் தேங்காய் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாத்தூள் போட்டு நாங்கள் அரைச்சிக்குவோங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க சிக்கன் குழம்புக்கு. இது சின்ன பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சிக்கன் குழம்பு. காரம் அவ்வளோவா இருக்காதுங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி. சின்ன பிள்ளைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.